வாழ்க நிறைவுடன், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஆத்ம நண்பர்களே, ராஜரிஷி ஞான மையம் மூலமாக பௌர்ணமி அன்று நடைபெறக்கூடிய ஆத்ம தியானம், இந்த தியானம் பௌர்ணமி நாளில் நடைபெறுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. பௌர்ணமினா எதை பௌர்ணமின்னு சொல்றோம்? வானத்துல முழு நிலவு பிரகாசமாக தோன்றக்கூடிய இந்த அற்புதமான நாளை பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல தெய்வீக அதிர்வலைகள் ஏற்படும். அப்ப மற்ற நாள்ல ஏற்படாதா அப்படின்னா எல்லா நாள்லுமே தெய்வீக சக்தி இருக்கு. பூமியில வந்து பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விதியின் காரணமாக அமாவாசை நாளில அமானுஷ அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். பௌர்ணமி நாள்ல தெய்வீக அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். இந்த நாள்ல தியானம் செய்யும் பொழுது தீய சக்தியிலிருந்து பாதுகாப்பு எப்படி பெற முடியும்? வாழ்க்கை தடையிலிருந்து நீங்கக்கூடிய உதவி எப்படி பெற முடியும்? முன்ஜென்ம சாபத்திலிருந்து எப்படி நீங்க முடியும்? மனபாரம் நீங்கி நிம்மதி எப்படி பெற முடியும்? கர்மநிலை சரிநிலை ஆகும்னா எப்படி? பொருளாதார வாழ்க்கை வளம் முன்னேற்றம் ஆகும்னு சொல்றோமே அது எப்படி? ஜகவசியம் பெற முடியும் அப்படின்னு சொல்றோமே அது எப்படி? இது நாள் வரைக்கும் நம்ம வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த தியானம் உதவும்னு சொல்றோமே அது எப்படின்றதுதான் உங்களுக்கு இன்னைக்கு புரிய வைக்க போறேன். இந்த தியானத்துல முதல்ல நம்ம செய்யக்கூடியது என்னன்னா சூட்சும பரிகார பிராணாயாமம் அப்படின்றத செய்வோம். பத்து நிமிஷம் இதுதான் முதல்ல செய்வோம். இந்த சூட்சும பரிகாரம் அப்படின்னா என்ன? பிராணாயாமம்ன்றது எல்லாருக்கும் தெரியும், மூச்சு பயிற்சி. சூட்சும பரிகாரம் பிராணாயாமம் தான் சூட்சும பரிகாரம், வேற ஒண்ணும் கிடையாது. சூட்சும சரீரத்துக்கு சக்தி எப்ப கிடைக்கும் அப்படின்னா பிராணன். பிராணன் என்றால் உயிர், உயிர் என்றால் யாரு? இறைவன், இறை சக்தி. நம்ம மூச்சை இழுக்கும் பொழுது விஞ்ஞானத்துல அதை என்ன சொல்றாங்க? காற்றை இழுக்கிறோம், அதுல வந்து ஆக்சிஜன் உள்ளுக்கு வருது, அதனால நம்ம உயிர் வாழ்றோம்னு விஞ்ஞானத்துல சொல்றாங்க. இப்போ மெய்ஞானம் என்ன சொல்றோம் அப்படின்னா இறைவன் அன்றி அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொன்னா இங்க மொத்தமா இருப்பது இறை சக்தி தான். அப்ப மூ உள்ள இழுக்கிறோம் என்னது? மூச்சின் மூலமாக இறை சக்தி தான் நம்ம உள்ள இழுக்கிறோம். இப்ப புரியுதுங்களா? நம்ம விஞ்ஞானத்தை பிடிச்சிட்டு இருந்துடுறோம், மெய்ஞானத்தை விட்டுறோம். நம்ம இழுக்கிறது எல்லாமே இறை சக்தி தான். அப்ப புரிந்து கொள்ளணும். அதுல ஒரு அதிர்வை கொடுக்கிறோம். அது ஒரு ப்ராப்பரா திருமூலர் பெருமான் சொன்ன மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்னை தான் இதுல உள்ளுக்குள்ள வடிவமைச்சிருக்கிறோம். ஓ என்ற உயிரெழுத்தை சத்தமாக உச்சரிக்க வேண்டும். இப்ப வீட்டுல ஆள் இருக்கிறாங்க, அதனால நான் சத்தமா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு ஆள் அங்க இருக்கிறாரு, சத்தம் போட்டு ஏய் இங்க வா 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 அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டீங்கன்னா அவர் பயந்துருவாரு, நடுங்கிடுவாரு. ஒரு ஸ்டெப் பின்னாலதான் எடுத்து வச்சுட்டு போக பார்ப்பாரு, நம்மளை நோக்கி வர பார்க்க மாட்டாரு. ஏன் அப்படின்னா அந்த சத்தத்துக்கு ஒரு அதிர்வலை இருக்குது. வான் தான் சொல்றோம், ஆனா சத்தம் போடும் பொழுது விலகி ஓடக்கூடியது மனசு, மாய சக்தி பயந்து ஓடும் சத்தம் போட்டா. அப்ப இந்த ஓ என்ற அதிர்வலையை நம்ம கொடுக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய மாய சக்தி, தீய சக்தி அந்த அதிர்வலைகள் விலகி ஓடும். இதுதான் கான்செப்ட். புரியுதுங்களா? ஏன் அதை சொல்றோம், ஏன் அதை செய்யறோன்றதுக்கான அர்த்தத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறோம். அப்புறம் இதை ஓ என்று உச்சரிச்ச பிறகு வாயின் வழியாக எல்லா காத்துமே வெளியே போகுது. மூக்கின் வழியாக மூச்சை வந்து உள்ள இழுக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இது வரைக்கும் தான் போகும். அப்புறம் நல்லா இழுக்கணும், நுரையீரல் வரைக்கும் ஃபுல்லா இழுக்கணும், உதரவிதான பகுதி வரைக்கும் ஆழமா இழுக்கணும். இழுத்து மறுபடியும் என்ன பண்றோம் அப்படின்னா வாயின் வழியாக ஓ, இப்படி ஒன்பது முறை செய்யணும். அதுக்கப்புறம் ஹியூ, ஊதான் who Hugh அப்படின்ற எழுத்து ஒன்பது முறை உச்சரிக்கணும். ஒவ்வொரு முறை உச்சரிச்ச பிறகும் மூச்சை உள்ள இழுக்கணும். இப்ப இதுக்கு ஒரு அதிர்வலை இருக்கு. அந்த அதிர்வலைக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி செட் ஆகி இங்க டிவைன் எனர்ஜியை டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த அதிர்வலைக்கு தகுந்த சூட்சும சக்திகள், தெய்வீக சூட்சும சக்திகள் நம்மை சூழ்ந்து நம்ம வீட்டுக்கு முள் ஃபுல்லா நிரம்பி இருக்கும். பிறகு இம் மூளையில தேவையில்லாமல் நமக்கு பதிந்த எண்ண பதிவுகளை இங்க இருந்து அந்த அதிர்வின் மூலமா வெளியே அனுப்பி டிசால்வ் அண்ட் டிசப்பியர் ஆக்குறதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். அப்ப இந்த பத்து நிமிஷம் என்ன ஆகும் அப்படின்னா, பரி என்றால் மூச்சு, ஆகாரம், சூட்சுமத்துக்கு ஆகாரம். இப்ப சில பேர் சொல்றோம்ல, கத்தி கத்தி ஆவியே போகுது, உங்ககிட்ட சொல்லி சொல்லி உயிரே போகுது சொல்ற மாதிரி இல்லைங்களா? அப்ப என்ன, அது சூட்சும சக்தி குறையுது, அவ்வளவுதான். மொத்தமா சூட்சும வெளியே போயிடுச்சு அப்படின்னா உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சமா போய் டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது குறைஞ்சு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இதுக்கு வந்து மூச்சின் மூலமாக ஆகாரம் கொடுக்கறதுனாலதான் சூட்சும பரிகார பிராணாயாமம் சொல்றான். இதுக்கோட அர்த்தம் இதுதான். பத்து நிமிஷம் இதை நல்லா டீப்பா ஆழமா நம்ம இந்த நெத்தியை வந்து ஒரு ஸ்கிரீன் மாதிரி உள்ள பார்த்து நீங்க செய்யணும் உள்ளுக்குள்ள, அல்லது உச்சியை மேல் நோக்கி பார்த்து அப்படி செய்யணும். கண்ணை மூடி ரிலாக்ஸா ஜாலியா இறுக்கம் இல்லாம ஒரு என்டர்டைன்மெண்டா நீங்க செய்யுங்க. அற்புதமான சக்தியும் அதிர்வும் நமக்கு கிடைக்கிறத உணர்வீங்க. இந்த தியானத்தின் முடிவுல இப்போ உட்கார்றதுக்கும் இது முடிந்த பிறகு நீங்க இருக்கக்கூடிய அந்த சக்தி ஓட்ட அளவு வித்தியாசப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டுல இந்த சக்தி ஓட்ட அளவை ஆஹ் கணிப்பதற்கு கருவி வரணும், குறைஞ்ச விலையில வரணும். அப்பதான் வந்து நம்ம இப்ப என்ன தியானத்துக்கு முன்பாக என்ன சக்தி ஓட்டம் இருக்கு, அதன் பிறகு எப்படி இருக்கு, இந்த ஆறா சொல்றாங்க இல்லையா, இந்த ஆறாவை படம் பிடிக்கிற கருவி தமிழ்நாட்டுல குறைஞ்ச விலையில ஸ்கேனிங் மிஷின் வரணும். அப்பதான் புரியும். Chakra, aura, Kirlian photography, Kirlian video camera அதெல்லாம் இருக்கு. நீங்க எந்திரன் படம் டூ பாயிண்ட் டூ பாத்தீங்கன்னா அதை பத்தி விஷயங்கள் அதுல போட்டிருப்பாங்க. அப்போ வந்து எலக்ட்ரோ மைக்ரோ புரோட்டான், அப்போ மைக்ரோ புரோட்டான் வந்து பிளஸ் இருந்ததுன்னா பாசிட்டிவ் ஆரா, அதை வந்து நமக்கு அதை தான் நம்ம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய தீய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒண்ணு வீட்டை விட்டோ அல்லது நம்மளை விட்டோ போகணும் அப்படின்னா அதை விட பத்து மடங்கு அதிகமான நல்ல சக்தி இருந்தாதான் அதை நம்ம வந்து டிசால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டூ பாயிண்ட் ஓல சயின்டிபிக்கா ஒரு சொல்லியிருப்பாரு எந்திரன் படத்துல ரஜினி.
ஆரா ஒவ்வொரு மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் பொருளுக்கும் ஏன் ஒவ்வொரு இடத்துக்கும் கூட ஆரா இருக்கு. கண்ணுக்கு தெரியாத இந்த ஆரா ஆன்மீகம் மட்டும் இல்ல, சயின்ஸ். கர்லியன் கேமராவை வச்சு ஒருத்தருடைய ஆராவை படம் பிடிக்க முடியும். சாதாரண மனுஷங்களுக்கு மூணு நாலு அடி இருக்கிற இந்த ஆரா சில முனிவர்களுக்கு ஐம்பது அடி வரைக்கும் பரவி இருக்கிறத Russian scientist doctor Frank Barnowski நிரூபிச்சிருக்காரு. Doctor, இது அந்த ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர்ல பார்த்த எமிட்டர் மாதிரி இருக்கு. எக்ஸாக்ட்லி. என்ன பண்ண போறீங்க? உனக்கே புரிஞ்சிருக்கும், நீயே சொல்லு. அந்த செல் கூட்டத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறது ஒரு மனுஷனோட நெகட்டிவ் சக்தி என்ன? இப்போ அதுக்கு உடல் இல்ல, ஆனா மனுஷ உடலை சுத்தி இருக்கிற ஆரா மட்டும் இருக்கும்.
ஆரா?
மனுஷ உடம்புல இருக்கிற அணுக்கள் எல்லாம் நியூட்ரான்ஸும் எலக்ட்ரான்ஸும் சேர்ந்து உருவானது. அதுல இருந்து கிளம்புற மைக்ரோ போட்டோன்ங்கிற நுண்ணொளி துகள்களால் ஆனதுதான் ஆரா. அது உடம்பை சுத்தி கண்ணுக்கே தெரியாத தில்லையரா இருந்துட்டே இருக்கும். உயிரோட இருக்கிறவங்களோட ஆரா பாசிட்டிவா சார்ஜா இருக்கும், செத்தவங்களோட ஆரா நெகட்டிவா சார்ஜா இருக்கும். அந்த நெகட்டிவ் சார்ஜை நாம அழிக்கணும். அதுக்கு ஒரே வழி, அதை விட பவர்ஃபுல்லான பாசிட்டிவ் சார்ஜை அதை நோக்கி அனுப்பி அதை நியூட்ரலைஸ் ஆக்குறது தான். அதாவது செத்தவங்களோட ஆறால இருக்கிறது மைக்ரோபோட்டான் மைனஸ், நாம அனுப்புறது மைக்ரோபோட்டான் பிளஸ். பிளஸ் மைனஸ் சேர்ந்தா zero. Am I right doctor? Exactly Chitti. அதுக்கு தான் இந்த போட்டோ சிந்தசைசர். இதை மைக்ரோ போட்டான் பிளஸ் ஜெனரேட் பண்ணும். சி ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர் அனுப்புற அதே பாசிட்டிவ் கதிர்களை இதுல உண்டு பண்ணிருக்கேன். மனுஷனுக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச எந்த நெகட்டிவ் எனர்ஜியை விடவும் பத்து மடங்கு ஸ்ட்ராங் ஆனது இது. இதை வச்சு கண்டிப்பா நம்ம அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நியூட்ரலைஸ் பண்ணிட முடியும். Wow, great.
பத்து மடங்கு அதிக சக்தியை நம்ம வர வைக்கிறதுக்கு தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நம்மை டிவைன் ஃபயர், அது வந்து புனித பைபிள்லையுமே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதையிலுமே விஸ்வரூப தரிசனத்துல கடவுள் எப்படி இருக்கார் அப்படின்னா ஆயிரம் சூரியன்கள் ஒரே நேரத்துல உதிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசம். அந்த டிவைன் ஃபயரை பயன்படுத்தி அதை சொல்லி தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், இறைவனின் விருப்பத்திற்கேற்ப பரிசுத்தமாக வாழ்கிறேன்.
அப்படின்னு சொல்லி நம் ஆன்மாவை, நம்ம குடும்பத்தை, நம் வீட்டை, நம்ம நம் வசிக்கக்கூடிய மாவட்டத்தை, நாம் வசிக்கக்கூடிய மாநிலத்தை, நாம் வசிக்கக்கூடிய வாழக்கூடிய நாட்டை டிவைன் ஃபயரால நம்ம வாழ்த்த இருக்கிறோம், பரிசுத்தப்படுத்த இருக்கிறோம். அப்படி சொல்ல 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 அதற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும் இந்த நாடு முழுவதும். அதன் பிறகு கொஞ்சம் இந்த பூமியை தா தாண்டி லேசான மேகங்கள், காற்று, ஆகாயம், தாவரம், ஆறுகள், இப்படி ஒவ்வொன்றத்தையும் நினைச்சு நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அதற்கும் நமக்கும் ஒரு இன்டர் கனெக்ஷன் ஏற்படும். மலையை நினைத்து அங்க வாழக்கூடிய இயற்கை உயிர்கள், எட்டு சமுத்திரங்கள், கடல்ல வாழக்கூடிய இயற்கை உயிர்கள், நீரை நினைத்து வாழ்த்துவோம், பூமி தாயை நினைத்து வாழ்த்துவோம். இந்த பூமிக்கு சக்தி எங்க இருந்து வருது? சூரியன், சந்திரன். முக்கியமான நம்ம கண்ணுக்கு தெரிந்த கிரகம் இதுதான், சரிதானா? அப்ப முதல்ல வந்து சந்திரன், அதுக்கப்புறம் சூரியன், அதன் பிறகு வந்து பிரபஞ்சம் முழுவதும் இந்த டிவைன் ஃபயர், தெய்வீக நெருப்பால் நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது அனைத்து கோள்களுக்கும் நம்ம பிரார்த்தனை செஞ்சிடும். அப்புறம் வந்து அதான் வந்து நன்மை தரும் நவக்கோள்களாக மாறிவிடும். அதன் பிறகு தெய்வீக ஒளி பிரார்த்தனை நாம் செய்யணும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள நம்ம இதை உட்கார்ந்து நம்ம அன்பா ஆத்மார்த்தமா உருக்கத்தோடு உணர்வுபூர்வமா செய்யும் பொழுது ஜெகவசியம் ஏற்படும். ஜெகம் என்றால் இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சம் வசிய வசியம் ஏற்படும். ஏன்னா அதை நினைத்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்யறோம் இல்லையா, ஒவ்வொன்றும் நினைத்து. அப்ப வசியம் எடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையில என்னென்ன கிடைக்கலையோ அது கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்ப கட்டப்பட்ட கஷ்டங்கள்லாம் போகுமா இல்லைங்களா? செல்வ செழிப்பு வர ஆரம்பிச்சிடும், மனபாரம் நீங்க ஆரம்பிச்சிடும், முன்ஜென்ம சாபம். இப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் உடலை விட்டு போனாலும் சூட்சமா இங்க இங்க என்ன பண்றாங்க, உயிரா இருந்துட்டு இருக்காங்க. உயிரை யார் சாவடிக்க முடியும்? சிந்தித்து பாருங்கள். ஆத்மாவை நீரோ நெருப்போ தீண்ட முடியாது, கத்தியால் வெட்ட முடியாது, நீரால் நனைக்க முடியாது. இதெல்லாம் வந்து பைபிள்லயும் இருக்கு, குரான்லயும் இருக்கு, அதே போல பகவத்கீதையிலும் இருக்கு. நம்ம படிக்கல, வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ இந்த ஜென்மத்தில முன் ஜென்மத்தில என்ன பண்ணி வச்சிருக்கிறோம், நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி நெகட்டிவ் வைப்ரேஷனை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனாலதான் வாழ்க்கையில தடைகள். யாரெல்லாம் தேவையில்லாத விஷயங்களை செய்துக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அது தீய சக்தி தானாவே வந்துடும். அலை அலையா விருந்தாளி போல அது வந்துடும். அது புரிந்து கொள்ளுங்க. அதனால இந்த நம்ம நாம் வான் ஒளி பிரார்த்தனையும் நான் தெய்வீக நெருப்பு பிரார்த்தனையும் செய்து அவரவர் இருப்பிடத்துல விரிப்பு விரித்து ரெடியா வச்சிருக்கணும். அங்கதான் உட்காந்து பயிற்சி செய்யணும். அதன் பிறகு படுத்து கொள்ள வேண்டும். லைட் ஆஃப் பண்ணிட்டு இங்க இருட்டு ரூம்ல இருக்கணும். அல்லது இந்த மாதிரி இறுக்கம் இல்லாம கண்களை துணியால் கட்டி கொண்டு உட்கார்ந்து பயிற்சி செய்துட்டு அப்புறம் படுத்து பயிற்சி செய்துட்டு உள்நோக்கி பயணிக்கணும். ஆத்ம தரிசனம். ஆத்மா அப்படின்னு சொன்னா அது ஒரு பொருள் அல்ல.
அது நத்திங்னஸ், எம்டினஸ், உடல் இல்லாத, மனமில்லாத, உயிரில்லாத, உயிருக்கு உட்பட்ட அந்த உணர்ச்சி கடந்த, எண்ணங்களை கடந்த ஒரு எம்டினஸ் தான். அதுக்கு ஒரு பேர் சொல்றாங்க, ஒன்றுமில்லாதல ஒன்று இருக்கு. காற்றுன்னு நம்ம சொல்றோம், அதுக்குள்ள வெளியாக இருப்பது இறைவன் தான். கரண்ட்டுன்னு நம்ம சொல்றோம், அதற்குள்ள ஒளியாக இருப்பது இறைவன் தான். கரண்ட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதுல எல்லாத்துலயுமே இறைவன் தான். அது வந்து பாத்தீங்கன்னா எங்கும் பிர பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியதை, அண்ட சராசரி ஆண்டு கொண்டு இருக்கிறத ஆண்டவன் பரமாத்மா அப்படின்றாங்க. இந்த உடலுக்குள்ள இருக்கும் பொழுது அது ஜீவாத்மான்றாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப அதை நாம் உள்ளுக்குள்ளவே அதை உணரக்கூடிய ஒரு ப்ராசஸ் படுத்துக்கிட்டே பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நான் ஆன்மா நினைவூட்டம் செய்துக்கிட்டு, கைகளை நெஞ்சுக்குழி என்ற அநாத சக்கரத்துல வைத்துக்கிட்டு உருக்கத்தோடு ஞான பாடலை கேட்கணும். அந்த பாடலை கேட்டு அந்த உருக்கம் ஏற்படணும். அந்த எனர்ஜி வைப்ரேஷன் அப்படியே மாறி நம்மளை சுற்றி அப்படியே பொங்கி ததும்பி வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எங்கு சென்றாலும் அது அலை அலையாக அப்படியே பாய்ந்து ஊடுருவோம் ஒவ்வொன்றுக்குமே. அதன் பிறகு எழுந்து நின்று பண வள பிரார்த்தனை செய்யணும். அற்புதமான ஒரு வடிவமைப்புல இந்த ஆத்ம தியானத்தை மிக சிறப்பான முறையில நாம் செய்து எல்லா நலமும் வளமும் பெறுவோம் என்று கூறி இந்த ஆத்ம தியானம் செய்முறை விளக்கத்தை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். வாழ்க நிறைவுடன், வாழ்க செழிப்புடன்.